இங்கே என்ன என் தம்பி கேட்டார், இது என்ன பாலாஜின்னு போட்டிருக்கீங்களே, ஒருத்தர் சண்டைக்கே வந்துட்டாராம். பாலாஜி ராமானுஜதாசர்னு போட்டிருக்கீங்களே, அவர் எப்போ ராமானுஜதாசரானார், எப்படி போடலாம்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்துட்டார். உண்மை அவருக்கு தெரியாது. பாலாஜியினுடைய ஆச்சாரியர் சுவாமிகளுடைய திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் மடம், சுவாமிகளுடைய திருத்தகப்பனார் தான் அவருக்கு பஞ்சசமஸ்காரத்தை பண்ணி வச்சார். ஆ அம்மாவனுடைய அனுமதியோடு தான், அம்மாவுடைய அனுமதியோடு அடம் பிடிச்சோம். ஏன்னா நாங்கள் சார்ந்திருக்கிற இதில் எங்கள் இதில் எல்லாம் வைஷ்ணவர்கள் தான். ஆகினால அவர் பிறப்பால வைணவர். அதனால் அங்கே போய் பஞ்சசமஸ்காரம் பண்ணிக்கிட்டு, I am very happy that your wife also got இது. அதனால் எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால ராமானுஜ தாசர் ஏதோ சம்பிரதாயத்தில் திருமால் அடியார் குழாத்தில் ராமானுஜ குடத்தில் இவர முடியும் விட முடியுமா? அவருடைய பீடத்தில் சுவாமியினுடைய இவர். அதனால இப்போது பாலாஜி ஒரு ரெண்டு வார்த்தைகள் பேசு.
ஓம் நமோ நாராயண். ஓம் நமோ நாராயண். அடியேன் தாசன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆணி விசாகத்தோன் நாராயணன்.
நாராயணன் செப்பு
ஓம் நமோ நாராயணா. ஆணி விசாகத்தோன் எல் சடகோப ராமானுஜ தாசனின் அகவை எண்பத்தைந்தாம் எண்பத்தைந்து நிறைவு. ஸோ இந்த நல்ல நாளில் வந்து ஒரு பிறந்த நாள் கொண்டாடுறது வந்து அது வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களை மட்டும் செஞ்சு தான் நிறைய பேர் வந்து பிறந்த நாள் கொண்டாடுவாங்க.
அது எண்பத்தஞ்சு நிறைவு பாலாஜி நாராயணி கொடுத்த போனஸ் எனக்கு.
ஸோ இந்த எண்பத்தஞ்சாவது பிறந்த நாள் கொண்டாடுறது வந்து பெரும்பாலும் பார்த்தோம்னா ஒரு பிறந்த நாள் கொண்டாடுறது ஒரு குடும்பத்தில் ஒரு சின்ன ஒரு அவங்க உறவினர்கள் கூட மட்டும்தான் செய்வாங்க. அது அதில் வந்து பங்கு பெற்று அதில் வந்து ஒரு நல்ல உணவு செஞ்சு அதை சாப்பிட்டு மகிழ்வாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சின்றது அப்படி இல்லை. இப்போ சுவாமிகள் சொன்னாங்க, இந்த மங்களா சாசனம் செய்ய வந்துள்ள நல்வணக்கத்திற்குரிய ஸ்ரீமத் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் திருக்கோவிலூர் மற்றும் இந்நிகழ்ச்சியில் நல்லுரை வகிக்க வந்துள்ள அகுங்குண ஞானி ஸ்ரீமான் கே கே சி செல்வநாராயணன் சுவாமி சோளிங்கபுரம் மற்றும் இங்கு வந்துள்ள அனைத்து பெரியோர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய விருந்துன்றது நம்ம சொல்லலாம். சுவாமிகள் சொன்னாங்க, நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம நினைக்கிறது வந்து நம்ம உடம்புன்றது நமக்கு தேவை வந்து உணவு மட்டும் தான் டெய்லி நம்ம வந்து சிந்திச்சுட்டே இருக்கோம். காலம்புற எழுந்திரிச்சா நமக்கு தேவையானது உணவு வேணும், பசிக்குது உணவு வேணும், சாப்பிட்றோம், திருப்பி தூங்குறோம், எல்லாமே வந்து நம்ம வந்து சுயநலத்துக்காகவே வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம வந்து நமக்கே தெரியல நம்மக்கிட்ட இன்னொரு ஒரு பெரிய சக்தி இருக்குதுன்றது பக்தின்றது. அது சுவாமிகள் ரொம்ப அழகாக சொன்னாங்க. டெய்லி வந்து நமக்கு வந்து அதில் வந்து ஈடுபாடு இருக்கணும். நம்ம நம்ம நினைக்கிறோம் நம்ம என்ன பெருசாக செஞ்சுட்டு போகிறோம் ஒரு பக்தின்றது கிடையாது. எந்திரிச்ச உடனே காலையில் வந்து குளிச்சுட்டு பெருமாள் எடுத்து போயிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு அவருக்கு சமர்ப்பிக்கணும். அதுலேயும் மற்றொன்றும் சொன்னாங்க, அவருக்கு சுகர், நமக்கு சுகருன்ற வாசி அவருக்கு சுகர் இல்லாததெல்லாம் செய்யக்கூடாது. அவருக்கு என்ன வேணுமோ அதை நம்ம கொடுத்து அவர் நம்ம கொடுக்குறத பிரசாதமாக நம்ம வந்து முதல்ல எடுத்துகிட்டு செய்யும்போது நம்ம செய்கிற எல்லா செயலுமே வந்து கட்டாயமாக வந்து ரொம்ப வெற்றிகரமாக நம்மளால் செய்ய முடியும். அதுக்கான பெரிய பலனை நாம் வந்து இந்த மாதிரி ஆழ்வார்கள் மற்றும் ஜீயர்கள் சுவாமிகள் கொடுக்குற பெரிய பெரிய அந்த ஒரு நல்ல ஒரு சொற்களை எடுத்து நம்ம வந்து கடைபிடிக்கணும். மேலும் வந்து இன்றைக்கி எண்பத்தைஞ்சாவது பிறந்தநாள் கொண்டாடுற சடகோபன் சுவாமிகள் அவர்கள், ஜீயர் அவர்கள், நமக்கு வந்து நான் வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் காலேஜில் இருந்தேன். அப்போ அம்மா கூட இருக்கிறப்போ ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னார், பாலாஜி வந்து நீங்கள் வந்து பஞ்சசம்ஸ்காரம் செய்ய வைக்கணும் அப்படின்றப்போ அம்மா சொன்னாங்க, செய்யலாம் செய்யலாம், கால நேரம் வரப்போ நான் கட்டாயமாக அதை செய்ய வைப்பேன்னு. அதுக்கப்புறம் ஒரு நாள் உத்தரவு கொடுத்தாங்க, திருக்கோயிலூரில் போயிட்டு ஜீயர் சுவாமிகள் கிட்ட போய் பண்ணிக்கிட்டோம், அந்த மாதிரி வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னாங்க. நானும் அதுக்கு ஏற்ற என்னங்க சுவாமிகளை போய் பார்த்தேன், ரெண்டு மூணு வாட்டி போய் பார்த்து அதான் சொன்னாங்களே, ஒரே முறை போனால் மட்டும் நமக்கு அந்த பலன் கிடைக்காது, பல முறை போகணும். அதுக்கு நமக்கு கால நேரம் வரும்போது தான் நமக்கு என்ன கிடைக்குமோ அது வந்து தானாக கிடைக்கும். அதுபோல் நான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஜீயர் சுவாமிகளை போய் பார்த்துருக்கேன். சடகோபன் சுவாமிகளும் அழைச்சிட்டு போனார். சுவாமிகள் நான் சொல்கிறேன், நான் சொல்கிறப்போ வரட்டும்னு. அப்புறம் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் வரட்டும், அன்றைக்கி நாம் வந்து பஞ்சசம்ஸ்காரம் செய்யலாம் அப்படின்றத சொன்னாங்க. அதுக்கேற்ற இணங்கி நான் போயிட்டு அதை எடுத்துக்கின பிறகு அதனுடைய மாற்றமே ரொம்ப வித்தியாசம். முதல்ல இருந்த ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கும் பஞ்சசம்ஸ்காரம் செய்த பிறகு நமக்கு இல்லை ஒரு ஒரு சக்தி என்டையர்லி டிஃப்ரெண்ட்டான ஒன்று, அதை நான் உணர்ந்திருக்கேன். அதுபோல் சுவாமிகள் சொன்ன மாதிரி பக்தின்ற மார்க்கத்தில் நம்ம எல்லாரும் இணையணும். அதுபோல் அதை இணைஞ்சாதான் அதனுடைய பலனை நம்மளால் தெரிய முடியும். அது வரைக்கும் நம்ம வந்து சாதாரண ஒரு மனுஷர் தான், ஆனால் நமக்குள்ளே எவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுன்றது இது போல் ஜிஎல் சுவாமிகள் சொன்னது போல் ஈடுபடும் போது தான் அதனுடைய பலன் அறிய முடியும். அவ்வகையில் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைத்து பெரியோர்களுக்கும் ஜிஎஸ் சுவாமிகளுக்கும் மற்றும் உள்ள சடகோபன் ஆச்சாரிய சுவாமிகளுக்கும் எனது பணிவான நன்றி. ஓம் நமோ நாராயணி, ஓம் நமோ நாராயணா.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.